இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கிற ஸ்தலம் திருத்தொலைவில்லிமங்கலம் இரட்டை திருப்பதி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு திவ்ய தேசம் இருக்குது. அதாவது ரெண்டு கோவில் சேர்ந்தது ஒரு திவ்ய தேசம். ஒரு முந்நூறு கிலோ முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸு. இப்போ இருக்கிறது வந்து அரவிந்தலோசனன், அதாவது கேதுக்குரிய ஸ்தலம் இது. அரவிந்தலோசனன். இங்கே தாயார் சன்னதி கிடையாது. நவகிரகத்தில் இது கேதுக்குரிய ஸ்தலம். இது ரெண்டு திவ்ய தேசத்தையும் சேர்த்து, ரெண்டு கோவிலையும் சேர்த்து ஒரே திவ்ய தேசமாக இங்கே ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. அரவிந்தலோசனர் இரட்டை திருப்பதிகளில் இது ஒன்று. ஊர் பேர் திருத்தொலைவில்லிமங்கலம். ராகுக்குரிய சாரி கேதுக்குரிய பரிகார ஸ்தலம். இப்போ நவ திருப்பதியில் நம்ம கடைசியாக, அதாவது ஒன்பதாவது திவ்ய ஸ்தலம் இரட்டை திருப்பதி. இதில் வந்து தொலைவில்லிமங்கலம்ன்றதுல ரெண்டாவது ஸ்தலம். முதல்ல பார்த்தது அரவிந்தலோசனன். இது வந்து தேவர் பிரான். இது வந்து நவகிரகத்தில் ராகுக்கு உரிய ஸ்தலம். இந்த கோவில் பக்கத்திலே பாருங்கள் தாமிரபரணி. இது பாருங்கள் தாமிரபரணி, இதை ஒட்டியே இந்த ஸ்தலம். அதாவது இந்த நவ திருப்பதிகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி வடகரை தென்கரையிலேயே அமைஞ்சிருக்கு. தென்கரையில் ஒரு மூணு ஸ்தலமும் வடகரையில் ஒரு ஆறு ஸ்தலமும் அமைஞ்சிருக்கு. இது தாமிரபரணி திருத்தலங்கள் அப்படின்ற வரிசையில் இந்த ஸ்தலங்களும் வரும். இந்த இரட்டை திருப்பதிகள் வந்து ராகு கேது தோஷம் நிவர்த்திக்காக இந்த ஸ்தலங்களில் வழிபடப்படுகிறது. அது முதல்ல பார்த்தது அரவிந்தலோசனர், அது வந்து கேதுக்குரிய ஸ்தலம். இந்த ஸ்தலம் தேவர்பிரான், இவர் வந்து ராகுக்குரிய ஸ்தலம்.
அந்த இது ஒரு ஊர் சொன்னீங்களே, அது என்ன எங்கே?
இதோட நம்ம நவ திருப்பதி ஸ்தலங்கள் தரிசனம் நிறைவு பெற்றது. அடுத்ததை சிந்தலக்கரை, திருப்பரங்குன்றம், மதுரை தரிசனம் பண்ணிவிட்டு நைட்டு CHENNAI கிளம்ப வேண்டியது தான். பயணத்தோட நிறைவடையுது மதுரையிலேருந்து. நவ திருப்பதி பயணம் இதோட நிறைவடையுது. விமான தரிசனம். இந்த ரெண்டு கோயிலுமே வந்து சின்ன சின்ன கோவிலுங்க தான்.